Hi viewers, friends, இன்னைக்கு நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா tirunelveli மாவட்டம். tirunelveli மாவட்டத்தில் பேட்டை, tirunelveli மாநகராட்சி எல்லைக்குட்பட்ட பேட்டையுடைய அடுத்து இருக்கிற சீதப்பற்பநல்லூர் அப்படிங்கிற இடத்துல உள்ள லேண்டை தான் நீங்கள் பார்க்கிங்க. கம்ப்ளீட்டாக இது புளிய மர தோப்பு. கம்ப்ளீட்டாக மொத்தம் இதில் 200 ஏக்கர் இருக்குங்க. இந்த இடத்துல வந்து ஒரு 130 ஏக்கர் புளி இருக்கக்கூடிய இடம் மட்டும் சேல்ஸுக்காக வந்திருக்காங்க. இந்த இடம் வந்து ஒரு டைமில் ஒரு கம்பெனி ஒரு ஸ்கீமில் வந்து அறிமுகப்படுத்தியது. அந்த ஸ்கீம் வந்து இப்போ நடத்திட்டாங்க. ஸோ இதை ஒரே பவரில் கொண்டு வந்து ஒரு கையெழுத்தில் நமக்கு தாரது போல உள்ளது பேசியிருக்காங்க. மொத்தம் இதில் வந்து 2 கிராமங்கள் வரும். ஒன்று ஓந்தான்பட்டி, இன்னொன்று சீதப்பற்பநல்லூர். ரேட்டு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து 14 லட்சம், ஒரு சென்டோட விலை 14,000. எந்த விதமான ஜம்பிங்கும் எதுவுமே வராது. ரொம்ப கிளியராக பர்ஃபெக்டாக வச்சுருக்காங்க. உங்களுக்கு இது சம்பந்தமாக ஏதாவது தேவை பேப்பர்ஸ் வேணாலும் உங்களுக்கு விருப்பப்பட்டால் நீங்கள் வந்து லீகல் பார்க்கலாம். இந்த மண்ணோட தன்மையை பாருங்க, நல்ல சிவப்பு கலர் மண்ணுங்க, நல்ல மண். விவசாயம் சுற்றிலுமாக நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய ஒரு இடம். 4 பக்கமும் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் விவசாயம். இது உள்ளுக்க ஒரு கிணறு இருக்குங்க இந்த 130 ஏக்கர்ல. ஸோ அந்த 70 ஏக்கர் அடிஷனில் இருக்கு பாருங்க, அது வந்து இதோடு சேர்ந்து தான் இருக்குது. அது வந்தால் மட்டும், அதாவது இந்த 130 ஏக்கர் சேல்ஸுக்காக வச்சு சொல்லியிருக்காங்க. சப்போஸ் அந்த 70 தாரதாக இருந்தால் ஒரு கிணறும் ஒரு சர்வீஸும் அடிஷனலாக கிடைக்கும். இல்லைன்னா இந்த ஒரு கிணறு மட்டும்தான் 130 ஏக்கர். ஸோ இந்த இடம் வந்து உங்களுக்கு 4 வேல இருந்து கரெக்டாக ஒரு 1.5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் இருக்கும். 4 வேல இருந்து tirunelveli பாபநாசம், tirunelveli பாபநாசம், தென்காசி, செங்கோட்டை அதாவது ஆலங்குளம் வழியாக போகக்கூடிய 4 வே. இந்த 4 வேல தான் இந்த சீதப்பரப்பநல்லூர் அப்படிங்கிற ஒரு இடம் இருக்குது. அதுல இருந்து உங்களுக்கு கட்டாகி போகும் சுமாராக 40 அடி பாதை உள்ள போட்டிருக்காங்க. ஒரு 40 அடி பாதை கரெக்டாக வந்து, அதாவது 1 to 1.5 kilometre உள்ள 40 அடி பாதை மெயின் ரோட்ல இருந்தே இருக்குது. இது இவங்களுடைய பிரைவேட் பாதை இந்த 1 கிலோமீட்டர். ஏன்னா இதுக்கு இடையில உட்பட்ட இடங்களெல்லாம் இவங்களுக்கு நிறைய இடம் இருக்கிறதுனால இவங்களாகவே ஒரு 40 அடி பாதை 4 வேல இருந்தே டைரக்டாக உள்ள போறது போல வந்து பண்ணியிருக்காங்க. இந்த கிணறு வந்து உங்களுக்கு ரெண்டாவதாக உள்ள கிணறாகும். ரெண்டாவதாக உள்ள கிணறு. முதல் கிணறு வந்து அது இது வந்து இந்த 200 ஏக்கர் வந்தால் மட்டும்தான் இது கிடைக்கும். இல்லைன்னா ஸ்டார்டிங்கில் உள்ளது தான். அதில் வந்து கிணறு ஒரே கிணத்துல 2 கிணறு அடிப்பாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ நல்ல ஒரு அருமையான இடம். உங்களுக்கு தேவையானால் நீங்கள் கால் பண்ணுங்க, இடத்த காணிக்கிறோம். உங்களுக்கு இடம் விருப்பப்பட்டால் ரேட்டில் ஏதாவது அட்ஜஸ்ட் பண்ணி பேசலாம். Okay, thank you.